இது வந்து திருச்செந்தூரில் உள்ள ஒரு தசரா குழுவில் எடுத்த வீடியோ. இதில் வந்து ஆஞ்சநேயர் இறங்கி சாமி ஆடுறவங்க திடீர்னு ரொம்ப பரபரப்பாக ஆயிடுவாங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போதே இங்கே ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு தோணுது. முதல் ரெண்டு பேர் தான் ஆஞ்சநேயர் இறங்கி சாமி ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க பரபரப்பாகி ஒவ்வொருத்தரையாக கூப்பிடுறாங்க. மொத்தமாக ஆறு ஆஞ்சநேயர் வர்றாங்க. ஆறு ஆஞ்சநேயர் சாமியும் மொத்தமாக கூடி நின்று ஏதோ அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. கடைசியில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நேர காவல் தெய்வம் சுடலை மாட சாமி கிட்ட போய் சொல்கிறாங்க, அந்த இடத்துல பேய் நடமாட்டம் இருக்குது, அது நாங்கள் போக முடியாது, காவல் தெய்வம் நீங்கள் தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா காவல் தெய்வத்துக்கு சாமி இறங்க வச்சு சாமி ஆடிட்டே போய் அங்கே விபூதி போட்டுட்டு வந்தாங்க. இதில் இந்த கதாயுதம் வச்சுட்டு ஒரு சாமி வர்றாரு பார்த்தீங்களா, இவர் ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு. இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் பாருங்களேன், அந்த வெள்ளை கலரில் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டுக்கிறவரு நான் பேசிக்கிறேன் நீ அங்கே போய் நில்லுன்னு கையை காட்டுறாரு. உடனே அவர் கோவத்தில் அந்த கதாயுதத்தை தூக்கி டம்மு டம்முன்னு தரையில் வச்சு குத்துறாரு. கரெக்டாக இன்னொரு ஆஞ்சநேயர் வந்து அவரை சமாதானப்படுத்துறாரு. இப்போ இவங்க இருக்கிற இடத்துல இருந்து பக்கத்திலே சுடுகாடு இருந்திருக்குது. அதனால ஆஞ்சநேயர் கண்ணுக்கு வந்து இந்த பேய் நடமாட்டம் தெரிஞ்சிருக்குது. அந்த பேய்கள்லாம் வந்து ஊருக்குள்ளே வர்றதுனால அந்த காவல் தெய்வத்தை அழைச்சி காவல் தெய்வம் சாமி ஆடிட்டே போய் அங்கே விபூதியை போட்டுட்டு நீ ஊருக்குள்ளெல்லாம் வரக்கூடாதுன்னு பேயை கட்டளை இட்டுட்டு வருவார். அந்த மாதிரி போகும்போது இந்த ஆஞ்சநேயரும் பின்னாடி போயிருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லும்போது கடவுள் மேலே ஒரு ஈர்ப்பு வரும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இதெல்லாம் ஷேர் பண்ணுறோம். உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாக்களோட வீடியோவும் மேலே தெரிய வாட்ஸ்அப் நம்பரில் ஷேர் பண்ணுங்கள்.